வணக்கம், நான் சொக்கநாதபுரம் இரா கணேசன் பேசுகிறேன். நான் இப்பொழுது நிற்கிற இடம் மதுரை பால்பண்ணை பேருந்து நிலையத்திற்கு அருகில் நிற்கிறேன். இந்த பால்பண்ணை பேருந்து நிலையத்திற்கு அருகில் KK நகர் செல்லும் சாலையும் சிவகங்கை செல்லும் சாலையும் சந்திக்கிற அந்த மூலையில் நின்று கொண்டிருக்கிறேன். இந்த பகுதியில் நிறைய மருத்துவமனைகள் இருக்கின்றன. இந்த மருத்துவமனைக்கு அருகிலே இருக்கக்கூடிய அந்த கழிவுநீர் கால்வாயானது மிக மோசமான நிலையில் பாலித்தீன் கழிவுகளும் குப்பைகளும் நிறைந்து அந்த கழிவுநீர் செல்லாமல் அப்படியே தேங்கி கிடக்கக்கூடிய நிலையை நீங்கள் இப்போது பார்க்கிறீர்கள். இது கொசு இருப்பதற்கு, கொசு தொடர்ந்து இங்கே முட்டையிட்டு குஞ்சு பொரித்து நோய்களை பரப்புவதற்கு ஏதுவான நிலையாக இருக்கிறது. இது நீண்ட தூரம் இப்படிப்பட்ட சாக்கடை நீர் தேங்கி இருக்கிறது. இந்த நிலையை சுகாதாரத்துறை, மதுரை சுகாதாரத்துறை பார்வையிட்டு உரிய நடவடிக்கைகள் மேற்கொண்டு இதை உடனடியாக இந்த கழிவுநீர் அப்புறப்படுத்தப்படுவதற்கு, தொடர்ந்து அங்கே வருகிற நீரானது உரிய இடத்திற்கு போய் சேர்வதற்கு, இந்த குப்பைகளை அள்ளுவதற்கு, இந்த சாக்கடை நீரை அப்புறப்படுத்துவதற்கு உரிய நடவடிக்கைகள் எடுத்தால் சிறப்பாக இருக்கும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.